தாஸ் மார்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு எல்லாம் மூட சொல்ல மாட்டேன் டுவெண்டி போர் அவர் ஓப்பன் தாஸ் மார்க்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு எல்லாம் மூட சொல்ல மாட்டேன் டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் எவனுக்கும் வஞ்சனம் இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா குடிக்கிறவன் தானே குடிக்க போவான் என்னென்ன ஈக்காவும் எஸ்ஆர் போயிடுவாங்களா இல்லை பிளாக்கில் போய் தேடுவாங்களா இல்லை நான் போய் தேட போறேன்னா ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல நல்லா கேட்டுக்கோ குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி அவரு சொல்லி திருந்துமா இவர் சொல்லி திருந்துமா இல்லை அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவன அவனை திருத்த முடியாது இது என்னுடைய கருத்து நான் ஏன் ட்வெண்ட்டி ஹவர்ஸ் ஓபன் பண்றேன்னா நீ நாட்டுக்கு வேஸ்ட் 24 ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு மிச்சம் மீதி வச்சு நாங்க ஆட்சி நடத்துறோம் தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன்